வணக்கம், சாவித்திரி வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சம்பா கோதுமை ரவை வச்சு பொங்கல் தாங்க செய்ய போகிறோம். அதற்கேற்ற மாதிரி சுவையான pasiparuppu sambar எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது வந்து சீக்கிரமாகவே செய்திடலாம். நம்ம பச்சரிசி வச்சு பொங்கல் செய்திருப்போம், வெள்ளை ரவை வச்சு பொங்கல் செய்திருப்போம். ஆனால் இந்த சம்பா ரவை பொங்கல் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நிறைய பேர் சம்பா ரவை உப்புமா விருப்பப்படுவாங்க. அவங்களுக்கு வித்தியாசமான சுவையில் இந்த மாதிரி பொங்கல் செய்து கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். சம்பா ரவை பொங்கலுக்குமே பாசிப்பருப்பு சாம்பாருக்கு 150 கிராம் பாசிப்பருப்பு எடுத்துருக்குங்க. இது வெறும் கடாயில் லேசாக சிவக்க வறுத்துக்கலாம். மிதமான தீச்சூடு வச்சுக்கிட்டா சரியாக இருக்கும். இப்போ லேசாக செவந்து வர அளவுக்கு வறுத்தாச்சுங்க. ஸ்டவ் ஆஃப் செய்துக்கலாம். இப்போ வறுத்த பாசிப்பருப்புங்க குக்கரில் சேர்த்து நல்லா கழுவிட்டு தண்ணி விட்டு 2 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டால் சரியாக இருக்கும். இப்போ பருப்பு வேக தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். இது கூடவே சிறிதளவு மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். இப்போ மூடி போட்டுக்கலாங்க. 2 விசில் வச்சுக்கிட்டா சரியாக இருக்கும். இப்போ பாசிப்பருப்பு வேக வச்சு எடுத்துட்டேங்க. பொங்கலுக்கு தனியாக சாம்பாருக்கு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பொங்கலுக்கு தாளித்து விட்டுக்கலாங்க. 2 டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்திருக்கேன். நெய் அதிக விருப்பப்படாதவங்க 1 டேபிள் ஸ்பூன் ஆயில், 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாம். இப்போ நெய் சூடாயிடுச்சுங்க. பொடியாக நறுக்குன இஞ்சி சேர்த்திக்கலாம். இதை நீங்கள் துருவியும் கூட சேர்த்திக்கலாம். இது கூடவே 2 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் உடச்ச மிளகு, 1 டீஸ்பூன் முழு மிளகு, இது கூட சிறிதளவு கருவேப்பிலை. லேசாக வதங்கட்டும். இது கூடவே தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இப்போ எல்லாம் நல்லா வறுபட்டுருச்சுங்க. 1 கப் சம்பா ரவைக்கு 3 கப் தண்ணி சேர்த்திக்கலாம். நல்லா கொதிக்கட்டு தண்ணி. இப்போ இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சுங்க. மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கலாம். இப்போ எடுத்து வச்சிருக்கிற சம்பா ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறி விட்டுக்கலாம். பாருங்க, இது கூடவே வேக வச்ச பாசிப்பருப்பை சேர்த்திக்கலாம். நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுக்கலாம். நல்லா வேகட்டும். இப்போ நல்லா வெந்து தண்ணி சுண்டுட்டுங்க. கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். இந்த மாதிரி பபுள் சாட்டை தெரிக்கிங்க. இப்போ மூடி போட்டு ஒரு நிமிஷம் கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ மூடி எடுத்துக்கலாம். இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேங்க. தண்ணி நல்லா சுண்டட்டும். இப்போ தண்ணியெல்லாம் சுண்டிருச்சுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் குலைவாக இறக்கி வச்சுக்கிட்டா கொஞ்சம் சூடு ஆறும்போது சரியாக இருக்கும்.
இப்போ தயாராகிடுச்சுங்க. ஸ்டவ் ஆஃப் செய்துட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து பரிமாறும்போது சரியாக இருக்கும். இப்போ சாம்பாருக்கு தாளித்து விட்டுக்கலாங்க. 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் எடுத்திருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிக்கிறது கூடவே அரை டீஸ்பூன் உளுந்து சேர்த்திக்கலாம். கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இது கூட 15 to 20 சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே சிறிதளவு கருவேப்பிலை. இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சுங்க. இது கூட தக்காளி சேர்த்திக்கலாம். நான் 2 நாட்டு தக்காளி எடுத்துருக்கேங்க. விருப்பப்படுறவங்க ஒரு நாட்டு தக்காளி சிறிதளவு புளியும் கூட கடைசியில் கரைச்சி விட்டுக்கலாம். நான் இதில் புளி சேர்க்கல. தக்காளி நல்லா வதங்கி வரக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம். தக்காளி நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. இது கூட 1.5 டீஸ்பூன் சாம்பார் பொடி எடுத்துருக்கேன். சாம்பார் பொடி அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்திக்கலாம். இது கொஞ்சம் காரமான சாம்பார் பொடி. இது கூடவே சிறிதளவு பெருங்காயத்தூள். நல்லா வதங்கிருச்சுங்க. இது கூட கடைசியாக கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்திக்கலாம். இப்போ இந்த வதக்கி வச்சதை பாசிப்பருப்பு கூட சேர்த்திக்கலாம். பருப்பு நல்லா வெந்திருக்கிறனாலங்க லேசாக கரண்டியில் மசிச்சு விட்டுக்கிட்டாலே போதும். பருப்பு மசிச்சு விட்டாச்சுங்க. சாம்பார் கொஞ்சம் திக்காக இருக்கிறனால கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதி வரட்டும். இப்போ பருப்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. இது கூட வதக்கி வச்சிருக்கிற வெங்காய தக்காளி சேர்த்திக்கலாம். ஒரு 4-5 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கிட்டா போதும். இப்போ சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். இப்போ சாம்பார் நல்லா கொதிச்சிருச்சுங்க. இறக்கி வச்சுக்கலாம். இப்போ சம்பா ரவை பொங்கல் pasiparuppu sambar தயாராகிடுச்சுங்க. 5 நிமிஷம் பக்கம் மூடி வச்சிட்டோம். இப்போ அருமையான சுவையில் சம்பா ரவை பொங்கல் அதற்கேற்ற மாதிரி pasiparuppu sambar செய்துட்டேங்க. இது வித்தியாசமான சுவையில ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு சிலர் வந்து உப்புமாவே சாப்பிட விருப்பப்பட மாட்டாங்க. ஒரு சிலர் வந்துங்க ஓயாம உப்புமாவான்னு கேட்பாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி சம்பா ரவையிலேயே பொங்கல் செய்து கொடுக்கும்போது வித்தியாசமான சுவையில் இருக்குதுன்னு விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.